ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சித்தர்கள் இருக்கின்றனர். அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த சித்தரை மனதார வணங்கி பிரார்த்தனை செய்தால் கட்டாயம் அந்த சித்தர்கள் தன்னுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்ட வரங்களை வாரி வழங்குவார் என்ற நம்பிக்கை நம்மிடையே பரவலாக உள்ளது. இதனை பலரும் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளார்கள். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த சித்தரை வணங்கலாம் என்று நாம் காண்போம். அஸ்வினி காலங்கி நாதர் சித்தர். இவரது சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய தலங்களில் உள்ளது. பரணி போகர் சித்தர். இவருக்கு பழனி முருகன் சந்நிதியில் சமாதி உள்ளது. கார்த்திகை ரோமரிஷி சித்தர். இவருக்கு ஜீவசமாதி இல்லை, காற்றோடு காற்றாக கலந்து விட்டார் என்று கூறப்படுகிறது. ரோகிணி மச்சமுனி சித்தர். இவர் ஜீவ சமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. மிருகசீரிடம் பாம்பாட்டி சித்தர் மற்றும் சட்டமுனி சித்தர். பாம்பாட்டி சித்தரின் ஜீவ சமாதி சங்கரன் கோவிலில் உள்ளது. சட்டமுனி சித்தரின் சமாதி திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. புனர்பூசம் தன்வந்தரி சித்தர். இவர் வைத்தீஸ்வரன் கோவிலில் ஜீவ சமாதி ஆனவர். பூசம் கமலமுனி சித்தர். இவரது ஜீவசமாதி அடைந்த இடம் திருவாரூர். ஆயில்யம் அகத்தியர் சித்தர். இவரது ஒளிவட்டம் குற்றால பொதிகை மலையில் உள்ளது. மகம் நட்சத்திரம் சிவவாக்கிய சித்தர். இவரது ஜீவ சமாதி கும்பகோணத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரம் ராமதேவ சித்தர். இவரது ஜீவ சமாதி அரபு நாடான மெக்காவில் உள்ளது. இவர் ஒளிவந்து போகும் இடம் அழகர்மலை. உத்திரம் நட்சத்திரம் காகபுஜண்டர். இவர் ஜீவசமாதி அடைந்த இடம் திருச்சி உறையூரில் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரம் கருவூரார் சித்தர். இவர் சமாதி கரூரில் உள்ளது. இவரது ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் தஞ்சாவூர் பெரிய கோவில் ஆகும். சித்திரை நட்சத்திரம் புன்னாக்கீசர் சித்தர். நன்னாசேர் என்ற இடத்தில் இவரது ஜீவ சமாதி உள்ளது. சுவாதி நட்சத்திரம் புலிப்பாணி சித்தர். இவரது சமாதி பழனிக்கு அருகில் உள்ள வைகாவூர் என்ற இடத்தில் இருக்கிறது. விசாகம் நட்சத்திரம் நந்தீசர் சித்தர் மற்றும் குதம்பை சித்தர் ஆவர். நந்தீசர் காசி நகரத்திலும் பனாரஸ், குதம்பை சித்தர் மாயவரத்திலும் ஜீவசமாதி அடைந்துள்ளனர். அனுஷம் நட்சத்திரம் வால்மீகி சித்தர். இவருக்கு எட்டு இவரை நினைத்தாலே போதும் அவ்விடம் வருவார். மூலம் நட்சத்திரம் பதஞ்சலி சித்தர் ஆவார். இவர் சமாதி ராமேஸ்வரத்தில் உள்ளது. பூராடம் நட்சத்திரம் ராமேதவர் சிசித்தர். இவரது ஜீவ ஒளியை அழகர்மலையில் தரிசிக்கலாம். உத்திராடம் நட்சத்திரம் சித்தபிரான் கொங்கணர். இவர் ஜீவசமாதி திருப்பதி ஆகும். திருவோணம் நட்சத்திரம்.